Praise Lord. இந்த நாளிலும் நாம் தியானிக்கக்கூடிய ஒரு வார்த்தை எபிரெயர் 12:5. அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் பொழுது சோர்ந்து போகாதே. ஆமேன். பாருங்க, ஒரு கிராமத்துல 2 குதிரைகள் வந்து சுதந்திரமா அலைஞ்சிட்டு இருக்கு. அது விரும்பியபடி எல்லா இடத்துக்கும் போகிறது, தண்ணி குடிக்கிறது, அந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்குது. அப்ப அதுங்க பார்த்துட்டு இருக்கிறப்ப ஒரு 2 அரண்மனை குதிரைகள் வந்து ஒரு ரதத்துல பூட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதை பார்த்து இந்த குதிரைகள் அந்த குதிரைகள்கிட்ட பேசுது, நீங்க ஏன் இப்படி வந்து உங்க கண்கள்லாம் கட்டியிருக்காங்க, உங்களால சுதந்திரமாவே இருக்க முடியாதா, நாங்க பாருங்க எவ்வளவு சுதந்திரமா இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த குதிரைகள்கிட்ட பேசினது. அந்த குதிரைகள் ஒன்றுமே பேசல. அப்போ இன்னொரு ஒரு நாள் வந்தப்ப அரண்மனைக்காரர்கள் வந்து இந்த வெளியில திரிந்துட்டு இருக்க குதிரைகளையும் வந்து அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் அதர்களையும் அந்த குதிரைகளுக்கு பழக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த குதிரைகளை அழைச்சிட்டு போறாங்க. அப்படி பழக்கி வச்சுட்டு இருந்தப்ப ஒரு குதிரை வந்து அவங்க பண்ற அந்த காரியங்கள்லாம் பிடிக்காம ஒண்ணு வந்து எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துருது. இந்த கற்றுக்கொண்ட குதிரை வந்து அநேக காரியங்கள் அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கேட்டு அதை ஃபாலோ பண்ணுது. ஒரு நாள் வந்தப்ப அந்த அரண்மனை குதிரைகள்லாம் அழகா ஒரு ரதத்துல பூட்டி அதுங்களுக்கான ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த மணிகள்லாம் கட்டி நல்ல ஒரு ராஜ மரியாதையோட அந்த குதிரைகள்லாம் வெளியே வருது. அப்ப இந்த குதிரை பாக்குது, நம்ம கூட இந்த குதிரை தானே இவ்வளவு செழுமையா இருக்கே, நமக்கு அந்த மரியாதையெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு. அதே மாதிரி அந்த பஞ்சம் வந்தப்ப அந்த வெளியில திரிஞ்சுக்கிட்டு அந்த குதிரைக்கு எந்த உணவுகளோ எந்த தண்ணீரோ அதனால குடிக்க முடியல. வேற இந்த குதிரைகள் வந்து அரண்மனையில வந்து ஒவ்வொரு நாளும் போஷிக்கப்பட்டு நல்ல பஞ்ச காலத்திலயும் அவங்க வந்து திருப்தியாய் கூட இருந்தது. பாருங்க, இதே போலதான் பல நேரங்கள்ல ஆண்டவர் நமக்கு சில காரியங்களை நம்ம அனுமதிக்கும் போது நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம், நம்மளையே இதுக்குள்ளாய் நடத்துறாரு அப்படியான காரியங்களை நம்மளை வந்து சோர்ந்து போகிறோம். ஆனா அந்த சிக்ஷையெல்லாம் சகிச்சதுனால அந்த குதிரை வந்து எப்படி ராஜ மேன்மையை பெற்றுச்சோ அதே போல நம்மளும் ஆண்டவருடைய சிக்ஷையை நம்ம ஏற்றுக்கொண்டு அவருடைய காரியங்களை நடக்கும்போது ஒரு நாள் எல்லா தலைகளுக்கு முன்பாய் நம்முடைய தலைகள் உயர்த்தப்படும். அதனால இந்த வார்த்தையின்படியாய் கூட நம்ம ஆண்டவருடைய சிக்ஷையை அற்பமா எண்ணாதபடி கூட அதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் உயர்வை கட்டளையிடுவார். ஜெபிக்கலாம். என் நேசிக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் வேதத்தில் வாசித்தபடியாய் கூட கர்த்தருடைய சிக்ஷையை நாங்கள் அற்பமா எண்ணாதபடிக்கு எங்களை நாங்கள் விட்டு கொடுத்து அந்த காரியங்கள் நாங்கள் நடக்கும்போது முடிவில் எங்களை அப்பா உயர்ந்த இடத்தில் நீர் வைக்கிறீரே, அதற்காய் நன்றி ராஜா. அப்பா, அதை ஒவ்வொரு நாளும் உமது அப்பா வார்த்தைகளில் நாங்கள் சிட்சிக்கப்பட்டு அப்பா உமது காரியங்கள் நடக்க உமது கிருபையை அப்பா அந்த வேளையில அப்பா எங்கள் தரும்படியாய் கூட எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.